எம்ஜிஆர் படத்துல டிஎம்எஸ் எப்படி பாட துவங்கினார் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த பிளாஷ்பேக்கை தெரிஞ்சுக்க வீடியோ முழுசா பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐம்பது அறுபதுகள்ல தமிழ் சினிமாவுல கலக்கிய பாடகர் தான் டி எம் சௌந்தரராஜன். இவரோட கணீர் குரலால தான் ரசிகர்களை தன் பக்கம் இழுத்தாரு. எண்பதுகள்ல எப்படி எஸ் பி பாலசுப்ரமணியம் இருந்தாரோ அப்படி அறுபதுகள்ல இவர் இருந்தாரு. எம்ஜிஆர், சிவாஜி மற்றும் பலருக்கும் பாத்தீங்கன்னா தனது குரலால பல இனிமையான பாடல்களை பாடியவர் தான் இவரு. குறிப்பா எம்ஜிஆர், சிவாஜி இருவருக்கும் பல காதல் சோக தத்துவ பாடல்களையும் எழுச்சி மிக்க பாடல்களையும் டிஎம்எஸ் பாடியிருக்காரு. எம்ஜிஆருக்கு ஏற்ற மாதிரி குரலை உயர்த்தியும் சிவாஜிக்கு ஏற்ற மாதிரி குரலை இறக்கியும் கச்சிதமா பாடும் பாடகர் தான் இவரு. எம்ஜிஆர், சிவாஜி இருவருக்கும் பல வருடங்கள் பல திரைப்படங்கள் பல பாடல்களை பாடினார் டிஎம்எஸ் அவர்கள். எம்ஜிஆரை மக்களிடம் கொண்டு சேர்த்ததே அவரின் படங்கள்ல இடம்பெற்றிருக்க பாடல்கள் தான். அந்த பாடல்களை எல்லாம் பாடியது டிஎம்எஸ் தான். ஆனா ஒரு கட்டத்துல டிஎம்எஸ் பீக்கில் இருக்கும்போது எஸ் பி பாலசுப்ரமணியம், யேசுதாஸ் போன்ற புதிய பாடகர்களை தனது படங்கள்ல பாட வச்சாரு எம்ஜிஆர் அவர்கள். இதனால் டிஎம்எஸ் கோபப்பட்டதும் நடந்தது. எம்ஜிஆர் அவர்கள் ஹீரோவாக அறிமுகமான திரைப்படம் தான் ராஜகுமாரி. அந்த படத்துல அவருக்கு பாடல்களை பாடியது எம் எம் மாரியப்பன் என்கிற பாடகர் தான். ராஜகுமாரி படம் ஹிட் அடிக்கவே தொடர்ந்து எம்ஜிஆர் படங்கள்ல அவர் தான் பாடி வந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல எம்ஜிஆர் சிவாஜி அவர்கள் இருவரும் சேர்ந்து நடித்த கூண்டு கிளி படம் உருவான போது அந்த படத்திற்கு பாட வந்தவர் தான் டிஎம்எஸ். அவரோட குரல் எம்ஜிஆருக்கு பிடித்து போகவே அவரை பற்றிய விவரங்களை வாங்கினாரு. அதற்கு பிறகு மலைக்கண்ணன் படம் உருவான போது இந்த படத்துல தனக்கு எல்லா பாடல்களையும் டிஎம்எஸ் தான் பாடணும் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லிட்டாரு. மலைக்கள்ளன் படத்துல இடம்பெற்ற எல்லா பாடல்களுமே ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றுச்சு. குறிப்பாக இந்த படத்தில் டிஎம்எஸ் பாடிய எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் பாடியது. அதற்கப்புறம் டிஎம்எஸ் மட்டும் தான் எனக்கு பாடணும் அப்படின்னு உறுதியா சொல்லிட்டாரு எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆருக்கு டிஎம்எஸ் பாடிய எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் பாடல் இப்போதும் அதிமுக கட்சி பிரச்சார கூட்டங்களில் ஒலித்து கொண்டிருக்குது. சோ உங்களுக்கு டிஎம்எஸ் அவர்களோட பாடல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.